ஆனதுக்கு இங்கே இருக்கிறவங்க அவங்க சிலை திருடுறாங்க, அதை திருடுறாங்க, வேணான்ட்டாங்க. அதன் பிறகு சென்னையிலேருந்து ஒருத்தர் வந்து அவர் தான் இதெல்லாம் வச்சுட்டு போனார்.
இப்போ இவர், இப்போ ஐயா வந்து பூர்வீக இடம் வந்து அந்த தெருவில் இருக்கா?
இந்த கோயில் பின்னாடி, இதுக்கு பின்னாடி இருந்த இடம்.
ம். ம். ம்.
இப்போ இவருக்கு ஆஸ்தி, இப்போ கோயில் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிங்கிறாங்க, ஒன்றும் வரலையே.
நேரம் வரும்.
எனக்கு இந்த அவர் காரில் வந்தார். அவருக்கு நான் என்ன கேட்டேன்னா, ஐயா 1000 5000 செலவு பண்ணுற சிவனுக்கு எல்லாம் கொண்டாந்து இந்த எண்ணெய் கொடுக்குற, ஊதுபத்தி கொடுக்குற, கற்பூரம் கொடுக்குற, ஊதுபத்தி எல்லாம் கொடுக்குற, ஆனால் ஒரு வத்தி போட்டு வேணும் வச்சா என்னங்க அப்படின்னு அவருக்கு கோவம் வந்துடுச்சு.
வத்தி பெட்டி ஒரு ரூபா வாங்க முடியாதா?
வாங்க முடியும்.
அது சொல்கிற இதில் சொல்லியிருக்கணும். அவரு நீங்கள்
ஆஹா.
ஏங்க ரெண்டு ரெண்டு வத்தி போட்டி வாங்கி
தவறாக புரிஞ்சுன்னு இருப்பார்.
மறந்துட்டு இருப்பாங்க வரதில்ல.
அவங்க நீங்கள் சொல்லும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்கலாம், மன கஷ்டம் இருந்திருக்கலாம். என்னடா இப்படி சொல்லிட்டாங்களான்ட்டு.
மனசுக்கு அலுமேல் மங்கையா அலுமேல் மங்கப்பட்டில் இருக்கிறாங்க. ஆத்தா வீட்டில் எல்லா சீரும் கொடுத்தாங்க. கறிவேப்பிலை இல்லைன்னு தான் நான் திரும்ப அனுப்பிச்சிட்டேன் எல்லாத்தையும்.
அப்புறம் என்ன ஆச்சு? அப்புறம் என்ன சொன்னார்?
அப்புறம் ஒன்றும் சொல்லல.
ஆ
இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறீங்களா, ரெண்டு வத்தி போட்டி அந்த பையில போட்டு அனுப்பிச்சுருந்தா நான் கொண்டாந்து வச்சிருப்பேன் வருவேன்
கவர்னர், கவர்னர், கை கீழே எடு. ஆ, நீ பேசுங்க, நீங்கள் அங்கே சொல்லுங்க ஐயா.
ஆ
அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். நீ சொன்னது மனசு குறைப்படவே படாத, குறைய நிவர்த்தி பண்ணன்னு தெரிஞ்சுக்கோ.
ஆ
இன்னொரு நாளைக்கு இன்னொரு இடம் போனீங்கன்னா சரி இப்படி தாம்மா கொண்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் சொன்னேங்க அப்படின்னு. நைட்டு இந்த பருவத்தை எவ்வளோ ஒரு 8-9 மணி ஆகிப்போச்சு.
ம் ம் ம்.
ஆ, போங்க, அப்படி போங்க, கேமராட போங்க.
கோயில் இந்த லைட்டு இல்லாமல் ராத்திரி நாங்கள் லைனை பண்ணி இது பண்ணி
பகவானுக்கு நம்ம தொண்டு செஞ்சோன்னா அவர் நம்ம எல்லா எல்லா இதுலேயும் இருந்து காப்பாற்றுவார்.
அப்படியா சொல்கிறான். ஏமாத்திட்டு போகிறவன் அவர் ஹெலிகாப்டரில் ஏறி போனார்னாக்கா பாதி நீ நல்லா நீ நல்லதே நினச்சிக்கிட்டு அதை போடுறான். அவன் எங்கே போகிறான் பாடுறான்.
ஐயா ஐயா இப்போ உங்களுக்கு வயசு என்ன வயசு ஆகுதுங்க ஐயா?
அவர் எப்போ போகிறார்? 86.
86. 86னா எத்தனை எந்த வருஷம்? சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி பிறந்திருக்கீங்க.
10/6/1942.
5 வருஷம் முன்னாடி வந்துக்கிறாரு.
ஓ, சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி 1942ல் பிறந்திருக்கீங்க ஐயா.
பயந்தவர்.
உங்கள் திருவடியே சரணம் ஐயா. சரி
இது வரைக்கும் நான் சொல்கிறேன், ஒருத்தர் கெடுதி பண்ணன்றதை நான் நினச்சதே கிடையாதுங்க.
ஐயா, நல்லா உங்கள் கடவுள் நல்லா வச்சுருப்பார் ஐயா. ஆ
அதே மாதிரி உங்களுக்கோ அடுத்தவங்களுக்கோ நம்மளும் அதே மாதிரி கெடுதியெல்லாம் வாழணும். அடுத்தவங்களை ஏமாற்றி நம்ம வாழ வேண்டியது அவசியமே கிடையாது.
அப்படி வாழ்ந்தது ஒரு என்ன வாழ்க்கை அது?
வாங்க,
வாழ்க்கையாது
அது வேஸ்ட்டு. மனிதனா பிறகுத்தால அதுக்கு
வேஸ்ட்டை நினைக்க மாட்டேன்றாங்கய்யா.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
சில பேருக்கு நம்ம சொல்கிறோம்,
நினைக்கிறவங்க இவர்கிட்ட வருவாங்க, நினைக்காதவங்க இவர்கிட்ட வர முடியாது.
நான் அந்த village Aalayamனு ஒரு சேனல் இருக்கு, அதில் போடுறேன்
நல்லா எண்ணம் இருந்தால் தான் இவர் கேட்டு கூப்பிட்டுக்குவார், இல்லைன்னா யாரையும் சேர்க்க மாட்டார்.
ஏதோ நான் ஏமாந்து பண்ணி எப்படியோ காலம் கழிச்சுங்கிறேன். கடவுள் மும்பை
அவர் நல்ல இது செய்வார்.
ஐயா. இங்கே வந்துட்டு எதனா சர்ப்பங்கள் எதனா வருதா?
தலைமை
சர்ப்பம் வந்து நைட்டு 11 மணி 12 மணிக்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னு சொன்னால்
எப்படி உங்கள் கனவுல வருதா?
கனவுல இல்லை, நான் ஒரு நாள் அங்கே இது பண்ணிட்டு வரேன், இப்படி இருந்து அப்படி போகுது.
ம் ம்
இங்கே வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை. இந்த மண்ணில் மட்டும் அது தேஞ்சின்னு போன மாதிரி தேஞ்சுத வழி நான் என் கண்ணில் படலை, என் வந்து நேரடியாக பார்க்கல.
அந்த பாதை இருக்கு
இருக்குது இருக்குது
இருக்கு இருக்கு இருக்கு. ஆ இப்போ இந்த ஐயா இந்த ஊரில் வந்து விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய் தேவையான, பிரதோஷத்துக்கு தேவையான மக்கள் கொடுக்குறாங்களா? ஒத்துழைப்பு இருக்கா?
இதெல்லாம் கொடுத்து நிறைய கொடுத்துருந்தாங்க.
ஆ
இந்த என் வீட்டில் இப்போ 10 லிட்டர் எண்ணெய் இருக்குது. அப்போ இந்த பிரதோஷத்துக்கெல்லாம் வந்து நிறைய கொடுப்பாங்க, வாங்கி வச்சுக்கிறேன். அது இப்போ கொஞ்ச காலமாக என்ன ஆகிப்போச்சு, நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் இந்த மூலில் ஒரு 5 லிட்டரு
எதுக்காக நிப்பாட்டினாங்க ஐயா? அதனால எதனால நிப்பாட்டினாங்க? ஏன் அவர் மேலே ஒரு பாதிப்பா இல்லை அவர் மேலே பற்று இல்லாதனாலயா? ஏன்னா இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரெட்டியாருங்களுக்கு அதிகம், ஓகேங்களா? நிலக்கிழார் எல்லாருமே. எனக்கு கருத்து தெரிஞ்சதுலேருந்து உங்களுக்கு எங்களுக்கு முன்னாடி பிறந்திருக்கீங்க 1942ல். இப்போது அதனால் ஏன் ரெட்டியாருங்கள் முன் வர மாட்டாங்களா? எதனால் காரணம்? என்ன காரணம்?
ரெடியாக முன்னுக்கு வர மாட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீ நானும் 10 பேர் ஒரு கும்பலாக உக்காரோம் ஒரு சாப்பாட்டுக்கு.
ஆமாம்.
ஆனால் அவங்க வந்தாங்கன்னா மட்டும் அவங்கள எங்கே விடுவாங்க தெரியுமா? டேய் நீ இப்படியே வா, அது அப்படியே போட்டோம்.
ம்
அந்த மாதிரி இல்லை. நாங்கள் யாதவாள், நான் யாதவாள்.
ம் சரி.
சிறப்பாங்க ஐயா, உடம்பே சிலுக்குது ஐயா. இங்கே பாருங்க ஐயா, நீங்கள் பெருமாளுக்கு நாமம் போடுறவர், நீங்கள் கும்பிட்றீங்க. இங்கே பாருங்கள், சிவனை கும்பிட்றீங்க. எவ்வளோ பெரிய பிரதமரை கும்பிட்டுட்டு இருக்கீங்க. ஆ
அது யாரு போடா அப்படின்ட்டு போய்
அவங்களுக்கு கொடுப்பனை இல்லை, அவ்வளோதான்.
இல்லை. இன்னைக்கு 4 பேரில் வந்தீங்க, நாளைக்கு 4 பேர் வரணுன்ற மனசு இருந்தால் தானே இங்கே வர முடியும்.
ஆமாம், அவர் கூப்பிட்டா தான் இங்கே வர முடியும்.
மனம் இல்லை, மனம் இல்லைன்னா மார்க்கம் இல்லை.
இல்லை இல்லை, கண்டிப்பாக இல்லை.
மனம் இருந்தால் தான் மார்க்கம் உண்டு.
ஆமாம், கண்டிப்பாக.
அதே மாதிரி எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறேன், நல்லதே நினச்சி நடந்து போயின்னா எந்த விதமான இடையூறும் உங்ககிட்ட வரவே வராது.
ஐயா, உங்கள் இப்போது உங்களுக்கு கருத்து இப்போ 1942 பிறந்திருக்கீங்க. இப்போ இந்த சாமி பேர் சரி ஃபோன் நம்பர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்க. எத்தனை வருஷம் வருடங்கள் இருக்கு ஐயா? எத்தனை ஆண்டுகள் இருக்கும்?
இதுவா
ம். இரண்டு லிங்கங்கள் வர காரணம் என்ன? இந்த இடத்துல இரண்டு லிங்கங்கள், ஒரு நந்தி தான் இருக்காரு, நந்தி பகவான்.
இறந்து
ரெண்டு நந்தி இருந்ததா?
அதுதான் நான் இப்போ உனக்கு காரணம் சொன்னேன் தெரியல.
ம்
ஆரம்பத்தில் அந்த லாஸ்டில் கோயில்
ம்
ஐயருங்க இருக்க சொல்ல, அந்த கோயிலில் என்ன பண்ணாங்க, எங்கள் செட்டியாருங்க வந்தாங்க ஆதிபத்தியமா.
ம்.
ம்
செட்டியாருங்க இங்கே கோயில் வச்சாங்க.
ம்.
அத்தை எத்தை எல்லாத்தையும் கொண்டாந்து இங்கே வச்சாங்கல்ல.
அதில் மிஸ் ஆகி.
இவங்க உட வச்சுட்டாங்க ரெட்டியாருங்க.
ம் ம்.
அங்கே இருந்த பூர்வீக இடத்த ஓட கொலைச்சிட்டு, ஐயா இருந்த இடத்த ஓட கொலைச்சி இங்கே இடத்தாந்து வச்சுருக்காங்க.
இங்கே செட்டியாருங்க இங்கே கொண்டாந்து வச்சாங்க இந்த கோயிலை.
ம்
அதுலேருந்து எல்லாத்தையும் இங்கே தூக்கி போட்டாங்க.
ம். சரிங்க ஐயா. இப்போ இடத்தாந்து போட்டிருக்காங்க. இப்போ அவங்க ஓட கொலைச்சவங்களும் அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கா ஐயா?
ஆயிரம் இருக்கிற இடமே தெரியல. இப்போ இதை தூக்கி இங்கே தூக்கி போட்டாங்க பாரு, அந்த குடும்பமே கிடையாது.
சிவ சிவா சிவ சிவா. ஆ. சிவ சிவ சிவா.
தூக்கி போட்டவங்க குடும்பம் அந்த கடைக்கு பாருக்கலாம்.
இந்த அந்த வீடு, எந்த வீடு ஐயா? இதோ இது பாலஞ்சு இருக்குது.
அது தெரியல. இந்த தென்னை மரம் தெரு ஊர் தான் வச்சுக்க. அமெரிக்காவில் இருக்கிறாங்க அவங்க பொண்டாட்டி புள்ள. அவர் சென்னையில் கிடக்கிறாரு, அவர் மட்டும்.
இங்கே இருக்க முடியாது.
ஒன்று என்னத்தையெல்லாம் இருக்க முடியாது. அதெல்லாம்
எத்தனை வருஷங்கள் இருக்கு ஐயா இது? குறைஞ்சபட்சம் வருடம்.
இது இது இங்கே இங்கே வந்தால் அங்கே இருந்தது சொல்கிறியா?
இல்லை இல்லை, வருஷம் இந்த ஊரில் வந்துட்டு திருவண்ணாமலை மாவட்டம் சம்பூராயர்கள் ஆண்ட காலத்துலேருந்து என்ன வருடங்கள் இருக்கும் தோராயமாக சொல்லுங்க ஐயா.
இந்த ஊர்ல ஊர்ல எவ்வளோ வருஷமா இருக்குது?
என்ன வருடம்னு சொன்னால் எனக்கு ஏறக்குறைய ஒரு 6-7 வயசில் அங்கே கோயில்,
புரியுது புரியுது புரியுது.
அங்கே அதே மாதிரி வந்து
ஆ.
அது இல்லை, அது 100 வருஷமா, 200 வருஷம், 300 வருஷமா,
பார்த்துருக்காங்க.
300 வருஷமா நான் அப்படி கேட்குறேன்.
எத்தனை வருஷம்?
100 வருஷம் 125 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்து.
அப்போ 800 வருடங்கள் சொல்கிறீங்க கண்டிப்பாக.
ஆமாம், அதில் ஒன்றும் தவறே கிடையாது.
ஆனால் நீங்கள் பார்க்கும்போது கோயில் வந்து கல் மண்டபமா கருங்கல்லான மண்டபமா?
கருங்கல்லால் இருந்த கோயில் தான் அங்கே.
ஓ, கருங்கல்லால் இருந்தது அது. கோபுரம் மட்டும் செங்கல், விமானம் மட்டும் செங்கல் இருந்தது.
அந்த விமானமெல்லாம் எனக்கு தெரியாது.
கருங்கல் தான்.
கருங்கல் இது மாதிரி இருந்துச்சு கோயில் இருந்துச்சு அங்கே.
ஆ.
இங்கே வந்த கோயில் எப்படி இருந்ததுன்னா இது எனக்கு தெரியாது.
அந்த தெரு பேர் என்னங்க ஐயா? பழைய இடத்துல இந்த தெரு பேர்
அது பேர் செட்டியார் தெரு, ஐயர் தெரு.
ஆயிரம் தெரு. இப்போதைக்கு இப்போ அப்போ ஆயிரம் தெரு, இப்போ என்ன பேர் இருக்கு?
இப்போ இதுக்கு கவர தெருன்னு பேர்
ஐயா இருந்த இடத்துல பேர் கவர தெரு.
கவர் தெரு.
ஏன் கவர தெருன்னு பேர் வந்தது?
கவர் தெருன்னா செட்டியாருங்க, செட்டியார் கவர செட்டி,
ஆ ஆ
செட்டியாருங்க ஆதிபத்தியத்தில் இருந்தாங்க.
ஆ
இப்போ செட்டியாருங்க தான் இங்கே கோயில் கட்டினவங்களா அப்போ, அதனால் கவர் தெருன்னு இருக்கு.
ம். கவர தெரு மாற்றிருக்காங்க. சரிங்க ஐயா. இப்போ நான் இந்த நம்பர் கொடுக்குறீங்க, இவரை நான் கேட்டுக்கிறேன். ஐயாவுடைய ரெண்டு திருமேனியுடைய என்ன அவருடைய பேர் நான் கேட்டுக்கிறேன்.
நீங்கள் நான் சொல்கிறேன் போடுங்க, இந்நேரம் சந்தேகம் தீர்ந்துருக்கான் போட்டு.
இந்த நம்பர் நோட் பண்ணுங்க ஐயா. நேற்று பிரதோஷ வழிபாடு இருந்தது ஐயா.
ஆ
சொல்லுங்க நம்பர் நம்பர் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க ஐயா.
இன்றைக்கி மக்கள் கூட்டங்கள்லாம் எப்படி இருக்கு?
97 87 07
ம் ம்
அனுப்பிச்சு விடுப்பா எனக்கு வாட்ஸ்அப்பில் அந்த ஃபோட்டோலாம்.
28 95.
ம்.
அப்படியே அப்படியே கேளு ஐயா, மோகன் ஐயா ஃபோன் பண்ணு. அப்படியே ரெக்கார்டிங்கில் வைக்கும் கவர்னரா கேளுங்க.
ஓகே
நம்ம சேனல் வில்லேஜ் யூடியூப்பில் வில்லேஜ் சேனல்னு டைப் பண்ணி இங்கிலீஷில் வந்துடும். இதெல்லாம் வெளியே தெரிய வைப்போம். நம்மளுக்கு உதவி காசு பணம் தான் இல்லை. கடவுள் ஏதோ கொடுத்துருக்கான் வழிபாட்டுக்கு, ஏதோ தொண்டு செய்கிறதுக்காக கொஞ்சம் கொடுக்குறதுக்கு. அந்த அளவுக்கு வசதியாக வைக்கல. வந்தால் ஏதோ அவருக்கு விபூதி என்ன
ஹலோ,
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, சொல்லுங்க ஐயா.
இந்த சிவன் கோயிலுக்கு வந்திருக்கிறாங்கப்பா, இந்த எண்ணெய்
நம்ம சிவன் கோயிலாண்ட இருக்கேன்.
சிவ
இதெல்லாம் கொடுக்கறதுக்கு.
சரிங்க ஐயா.
இந்த சிவன் கோயில் சிவன் பேர் என்னன்னு கேட்குறாங்க, எனக்கு தெரியல.
ஆதிலிங்கேஸ்வரர் கைலாசநாதர்.
அதான் ஒன்று கைலாசநாதர், ஒன்று Adilingeswarar.
Adilingeswarar
Okay
நந்திக்கு நேரா இருக்கிறவர் ஆதிலிங்கேஸ்வரர்.
okay okay okay
இவர்.
நந்திக்கு
நீங்க கூகுள் மேப்ல பார்த்தாவே இருக்காங்க பாருங்க ஐயா.
okay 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 நன்றி ஐயா.
சரி, நல்லதுங்க.
Okay sir.
இது என்ன 23 ஏழுமலை நகர்.
ஆனால் ஒன்று சொன்னேன்ல, அன்றைக்கி வந்தேன் புரிஞ்சுது.
என் பேர் ஏழுமலை தான்.
ஒன்று வந்து கைலாசநாதர், இன்னும் ஆதிலிங்கேஸ்வரர். ஞாபகம் இருக்கு, நான் இதில் வச்சுருக்கேன் ஃபோனு.
ஆதிலிங்கேஸ்வரர் கைலாசநாதர். சரி ஓகே, கூகுள் மேப்பில் பார்த்து.
ஒன்று வந்து கைலாயத்தில் இருக்கிறவர், ஒன்று வந்து
சரிங்க ஐயா, வேறு என்னங்க சொல்ல விரும்புகிறீங்க?
நேராக இருக்கிற
நான்
இந்த இந்த ஷெட்டாக இருக்கிறது ஆனந்தமாக கட்டப்படணும்,
ஆதிலிங்கேஸ்வரர்.
ஆமாம்,
ஆனந்தமாக கட்டப்படணும்.
இந்த மூச்சு நிற்கிறதுங்காட்டி முடிஞ்சா பார்த்துட்டு போய் சேர்ந்து.
இப்போ இது நீங்கள் பார்க்குறீங்க சிவனடியார்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? இது இந்த ஷெட்டாக இருக்கிறத ஒரு கோபுரமாக கட்டி கொடுத்து இது வழிபாடுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றீங்க. சரிங்க. இதை பார்க்குற வீடியோ சிவனடியார்களுக்கு ஒரு ஒரு வேண்டுகோள், சிறிய வேண்டுகோள். இந்த ஊர் வந்து பெரிய ஊர், எல்லா பூர்வீக ரெட்டியாருங்களும் செட்டியார்களும் ஆண்ட ஊர். இந்த ஐயாவுடைய திருமேனி வந்து 2 லிங்கங்கள். ஒன்று ஆதி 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 லிங்கேஸ்வரர்.
ஆதிலிங்கேஸ்வரர், ஒன்று கைலாசநாதர்.
இந்த நந்திக்கு நேராக இருக்கிறவர் ஆதி லிங்கேஸ்வரர்.
ஆதிலிங்கேஸ்வரர், கைலாசநாதர்.
இவரை பார்த்து இவர் கைலாசநாதர். ஆனால் ஒரு நந்தி தான் வழிபாடு.
நான் ஒரு
ஆமாம், ஒன்று
அப்போ நீங்கள் அந்த காலத்தில் அந்த தெருவில் இருக்கும்போது 2 நந்தி இருந்ததா ஒன்று இருந்ததா அது தெரியல.
அப்போல்லாம் இது எந்த சாமி என்னன்னு யாரு கண்டுபிடிச்சா?
சரிங்க சரிங்க ஐயா.
நாங்கள் தான் ஆட்டோ ஓட்டி போனோம் இடையன் கல்யாணத்துக்கு யாரையும் ஆள் மாதிரி போடும்.
சரிங்க ஐயா. சரி சரிங்க ஐயா.
அப்படிலாம் போச்சு மாதிரி எத்தனை.
ஐயா, அந்த தெரு பேர் என்ன ஐயா?
அதாங்க சொல்கிறேன்.
இந்த தெரு பேர்
இந்த தெருவா? இந்த தெரு கவர் தெருன்னு தான் பேரு.
கவர தெருவா? அந்த கவர தெரு லொக்கேஷனு
நீங்கள் காஞ்சிபுரமாங்க?
ஆ
காஞ்சிபுரம்
பக்கத்தூர், பக்கத்தூர்.
இல்லையா, நம்ம எல்லாம் கீழ்ப்பாக்கம்.
கீழ்ப்பாக்கம் யார் ஊரியா?
கீழ்ப்பாக்கம் ஒருத்தர் கோவலை.
அவர் கோவலை. நீ கீழ்ப்பாக்கத்தில் பெருமாள் கவுண்டரு.
ஆமாம், அவர் பையனா.
ஆடா கொளுத்துக்கார ராமசாமி இவர் காலையில் கொண்டாந்து திருநமாலை வச்சுட்டாங்கன்னா இவர் என்னன்னா
சரிக்காப்பா. என்ன? ம் ஆதிலிங்கேஸ்வரர்.
அந்த கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து
ஆ
குழந்தைக்கு சாப்பாடு வாங்கி போவாங்க. அப்பேற்பட்ட குடும்பம் இன்னைக்கு எப்படி இருக்குது தெரியுமா? நேற்று அந்த மாட்டன் வச்சோம், இன்னைக்கு எப்பயோ பண்ணி.
சரி சரி, நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
சரி ஐயா, கிளம்பலாம். சரிங்க ஐயா, வரேன்.
ஆ போயிட்டு வாங்க.
சிறப்பு.
ஒன்றும் கிடையாது. இப்போ நான் ஈவினிங் போய் நீ தான் பண்ண போகிறீங்க.
ஆ ஆ
இருக்கணும் நான் அப்புறம் இங்கேயே உட்காந்து பேசுனீங்கன்னா
நீ வேணுகோபால் வைத்தி செய்யறதுக்கு என்ன செஞ்சா நானா பண்ணுறது?
என்ன சொல்லுது? வா போகலாம் போகலாம். கண்ணு கொடுத்தா சரி உத்தரவாதி.
அவர் பாட்டுக்கு வருவாரா?
சரிங்க ஐயா.